ஏடி என்ன இது பைசாவை விறக்க விறக்க பார்க்க நாலு தடவையா நாற்பது தடவையா நானூறு தடவை என்னனாலும் அதே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் மட்டும் இருக்குது. சில்லறை பிள்ளைகளுவா பைசாவை சில்லறை சில்லறையா அள்ளி போட்டிருக்காள் வாட்டி. என் பத்திராளி வியாசம் போட்டதுக்கு பைசா நானூறுரூவா கொடுக்கணும் வாட்டி.
ஏச்சி வாடகை துணி இருநூத்தியா முன்னூத்தியா தானே சொன்னியோ, இப்ப என்ன நானூறு ரூபா? ஓடிருங்க. ஏக்கா கொட்டுக்கு வாடகை தாங்கக்கா, போன் போட்டுட்டே இருக்காரு.
இடியாமட்டி சவத்தை இவ்வளோ கொட்டு மண்டையெல்லாம் கொண்டு வந்துக்கிட்டியா உயிரை எடுக்காளுவா. எட்டு கொட்டி அவன் மட்டும் கொண்டு வர சொன்னா. என் பத்திராளி எட்டு வியாசத்தை போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு போய் பைசா பிரிக்கணும் இந்த கொட்டுக்கு போய் இரநூறுவா தேவையாட்டி நூற்றி இருபது ரூபாவா?
கொட்டு இருந்தா நல்ல சத்தமா இருக்கு, எல்லாவளும் வெளியே வந்து பைசா போடுவாள்வோன்னு நினைச்சேன். பேதியில போடவளுவா பைசாவா போட்டாளுவா, கொட்டடிச்சு கூட ஆடிக்கிட்டு போனாளுவா. நான் என்ன செய்வேன்? என்ன ஆச்சி பண்ணதுக்கு பைசா வாடகை துணிக்காது பைசா கொடுக்கறதுக்கு வேணுமே.
சவம் இவளோட கொண்டு மோரையில வச்சு அழகுக்கு என்ன டீ செய்ய? எட்டி எவன்கிட்டே இருந்து வாங்கி காட்டி ஒரு ஆயிரம் ரூபாய் கடத்துக்கு ஆச்சு என் மோவன் அடுத்த மாசம் போட்டு உடனே தாரேன்.
என்ன நம்பி ஆயிரம் ரூபாய் நல்லா தருவாள்வா. என் மாப்பிள்ளைட்டையும் கேட்க மாப்பிள்ளைட்ட யாச்சி எனக்கு ஒரு ஐடியா.
என்ன இது ஐடியால கொண்டு தீய வச்சு அழகுக்கு.
என்ன ஐடியாக்கா? அந்த அண்ணன்ட்ட இருந்து பைசா வாங்கி தர போறேலோ? இல்ல ஆச்சி, நான் முதல்ல என் வீட்டுக்கு போறேன். என் மாப்பிள்ளை அங்க இருப்பானே, சனிக்கிழமை தானே, ராத்திரி தான் வேலைக்கு போவாரு. வீட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட போய் நான் சொல்லுதேன், இப்படி ஊருக்குள்ள ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா இருக்காரா, எல்லாரும் நிறைய ரூபா போடுதாவங்க, நீங்களும் போடுங்க அப்படின்னு சொல்லுதே. அந்த பைசாவெல்லாம் வச்சு ஏதோ ஒரு பெருசா ஊருக்குள்ள பண்ண போறவ அப்படி இப்படின்னு பிட்டத்துக்கு போடுதே. நீங்க அந்த நேரம் பார்த்து ஜிங்கிள் பெல்லு ஜிங்கிள் பெல்லுன்னு பாடிட்டு வெளியே நில்லுங்க. நான் அவரை கூப்பிட்டு பைசாவை நிறைய போட வைக்க. எப்படி? நல்ல ஐடியா,
நல்ல ஐடியாவோ மாப்பிள்ளை தானே போடுவான். பத்து ரூபா வயிறுக்குனா மறுபடியும் இந்த ஒண்ணுக்காவது துணியை மேலே போட்டுக்கிட்டாங்கன்னா வந்து அவன்கிட்ட ஆடிக்கிட்டு கிடக்க போட்டி அவன் போட மாட்டான் முட்டி நல்ல ஆளதான் சொல்லிட்டு கிடக்க.
இல்ல ஆச்சி, அவர் போடுவாரு. அவருக்கு நான் பிட்டு மேல பிட்டா போட்டு வைக்க கொடுத்தாதான் ஊருக்குள்ள மதிப்பு மரியாதை, வெளியே பிளக்ஸ் வைப்பாவ அப்படி இப்படின்னு சொல்லுதே. அவர் இதுல போ போடுவார் ஆச்சி, நீங்க உடுப்ப போட்டுட்டு வாங்க. ஆ போவா ஆச்சி, நான் கூட கொட்டடிக்கேன், வாங்க.
சவத்தை என்னத்தலாமோ சொல்லிட்டு சிரியாளுவா. ஏட்டி அந்த ட்ரெஸ்ஸை போடவே முடியலட்டி உள்ள வெந்து அவிஞ்சு தொங்குவு. போ இப்போ மாப்பிள்ளை பேசிட்டு நான் துணியை போட்டுக்கிட்டு வாரேன்.
ஆ சீக்கிரம் வாங்கன்னா நான் அவர்கிட்ட போய் சொல்லிட்டு நிக்கேன். நேரம் ஆக்கிறாதியோ, சீக்கிரம் வாங்க ஆச்சி.
எப்படி கீழே அங்கே உட்காந்துக்கோ. ஆ போய் துணியை மாத்திட்டு வரேன் சரியா? அதுக்கப்புறம் போவோம்.
சரியாச்சி, சீக்கிரம் வாங்க.
தென்பாண்டி தமிழே செந்தாடும் மயிலே இசை பாடும் ஒரு காவியம் இது ரவிவர்மாவின் ஓவியம். பாடு கண்ணே விளையாடு கண்ணே ஆடு பாம்பே விளையா. சீ, இது என்னது இது? எங்கேயோ ஒரு பாட்டுக்கு போய் இங்க வந்து ஷை, என்ன எல்லா பாட்டும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மாதிரி இருக்குது.
ராசமலை, ஏங்க ஏங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஏனுங்க
அக்கைக்கு காது கிழிவு. என்னது விஷயம் சொல்லு, சொன்னாதானே தெரியும். காதுக்கு கிழிவு, சத்தத்தை குறை.
ஏங்க, நம்ம ஊருக்கு ஒரு கிறிஸ்துமஸ் தாத்தா வந்திருக்காரு அம்ங்க, உங்களுக்கு தெரியுமா?
கிறிஸ்துமஸ் தாத்தாவா? கிறிஸ்துமஸ் முடிஞ்சு நாலு நாள் ஆகுது, இன்னுமா ஊருக்குள்ள சுத்திட்டு கிடக்காரு. சரி வரட்டும், என்னத்தையே தந்தாரா? முட்டாய் கேக்கு தருவாரு, அதென்ன?
இல்லைங்க, அவரு முட்டாய் கேக்கு தருவாரு. நம்ம அவருக்கு பைசா கொடுக்கணுமாமுங்க. யாரு நிறைய ரூபா கொடுக்காவளோ அதைய பேர ஊர்ல கோயில்ல பெருசா தட்டு அடிச்சு அது என்னதுக்கு அந்த கல்லுல பொறிச்சு வைப்பாவல்ல, அது போல வைப்பாவளா. வச்சிட்டு வருஷ முடிவுல பரிசு கொடுப்பாவளா. அந்த பரிசு லட்சக்கணக்கிலே இருக்குமா, தங்கத்திலே இருக்குமா, அது எப்படினாலும் இருக்குமாமுங்க.
இது என்னட்டி புது கதையா இருக்கு? ஏட்டி பேரு பொறிப்பாவ சரி, நிறைய ரூபா கொடுத்தா டொனேஷனு. தங்க நகை தரதுக்கு அந்த பைசா வச்சு அவளே வாங்கி பொறிச்சிடலாமே.
இப்படிதாமுங்க கதை யோசிச்சேன்.
கதை யோசிச்சியா?
இல்லைங்க, நீரு யாமுங்க வாய போட்டு குழப்பிட்டு கிடக்கேரு. இப்படிதாமுங்க கதை கேட்டேன். தாத்தா வருவாரு, கிறிஸ்துமஸ் தாத்தா. எங்க இருக்கதெல்லாம் கொஞ்சம் நிறைய குடுங்கங்க, நமக்கும் கொஞ்சம் உதவி பண்ணுவாருங்க.
என்ன டீ உதவி பண்ணுவாரு? என்னத்த டீ சொல்லுத? ஒரு மண்ணும் புரிய மாட்டேங்குது.
புரியல, எனக்கும் புரியலைங்க. கிறிஸ்துமஸ் தாத்தா வருவாரு, கொட்டடிக்கிறதுக்கு நம்ம கீதாவை தான் கூப்பிட்டுருக்காருன்னா பாருங்களேன். கீதாவை கூப்பிட்டு கீதாக்கே ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு கொட்டடிக்கிறதுக்கு. அப்ப நம்ம நிறைய ரூபா கொடுத்து நம்ம பேரங்க வந்துனா நமக்கு பெரிய பெரிய கிஃப்ட் எல்லாம் கிடைக்குமுங்க. எங்க இருக்கதா அள்ளி பறிக்கி கொடுங்கங்க. எவ்வளவு இருந்தாலும் கொடுங்க, பத்தாயிரம் ரூபாய்னாலும் பரவாயில்ல கொடுங்க.
பத்தாயிரம் ரூபாவா? வண்டி உடஞ்சி கிடக்கு, அது கொடுக்க வழி இல்லாம நானே திரியேன். பத்தாயிரம் வாவா கொடுக்கணுமா? போட்டி அங்கே ஒரு பத்து ரூபா இருபது ரூபா சில்லறை கிடந்தா எடுத்து கொடு. நம்ம பேர ஒன்று அப்படி பொறிக்காண்டா, நமக்கு கிப்புட்டு வேண்டாம், ஒன்று வேண்டாம். உழைக்க பைசாவே உடம்புல நிற்க மாட்டேங்குது. இது உதவியா தர பைசாவை வச்சுக்கிட்டு நான் எங்க கொண்டு அளதுக்கு வேண்டாம்.
நீர் கேவலப்படுத்தாதீங்க போறேன் என்ன ஊருக்குள்ள? ஊர்ல எல்லாரும் நிறைய ரூபா கொடுத்திருக்கா, நீர் என்ன அசிங்கப்படுத்தலன்னு முடிவெடுத்திருக்கிறா? எனக்கு தெரியாது, பைசா நிறைய கொடுங்க, ஒரு ஐநூறு ரூபாவது கொடுங்க, வாடகைக்காவது தேரும்.
வாடகைக்கு தேருமா? என்ன டீ சொல்லிட்டு கிடக்க நீ?
நீர் ஏமுங்க என் வாயை போட்டு உளத்திட்டு கிடக்கேரு? ஏங்க நீ கொஞ்சம் பைசா கொடுங்கங்க, ஊர்ல எனக்கு கேவலமா இருக்கும் பத்து ரூபா கொடுத்தா.
சோ தலை கடி பிடிச்சது. ஒரு ஐநூறுரூவா கொடுக்க வேற பைசா என்கிட்ட கிடையாது. ஐநூறுரூவா தான், அதுக்கு மேலலாம் ஒன்றும் கிடையாது.
சரி.
அந்த ஐநூறை எங்க வச்சேன்னு தெரியல. கையில இருந்தா செலவழிஞ்சிருமான்னு எங்கனையோ தூக்கி ஒளிச்சு வச்சேன். இரி பார்த்துட்டு
எப்பாடி கொடுக்க வேண்டிய வாடகை பைசா தேறிச்சு. இவர் நல்லா நடிப்பாரு. பைசா உள்ள உள்ள புதருக்குள்ள ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்கிட்டு அக்கா கேட்டாலும் அம்மா கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுக்குது. நமக்கு ஒரு செலவுனா தாராரா? ஒளிச்சு வச்சிருக்காராம் ஒளிச்சு. எனக்கு தெரியாதுல்ல இவரை பத்தி. எடுத்துட்டு வாரும். ஐநூறு ரூபா இருந்தா வாடகையை கொடுத்து ஓச்சி விட்டுறலாம். பாவம் ஆச்சி, ஆச்சி தலையில அவ்வளத்தையும் அள்ளி பிறகு கெட்டுன மாதிரி ஆயிரும். எங்க போனாலும் இன்னும் ஆளை காணும்.
அடி வாடி, single bell single bell single bell bell பத்து நாள். ஐயோ எடி இவள கீழே நான் பேச மாட்டேன், நீ தான் மட்டும் பாட்டு பாடணும். நான் பேசினா குரலை வச்சு கண்டுபிடிச்சிருவான் சரியா?
சரி ஆச்சி, முன்னாடி போங்க.
சவ இது ஒரு பொழப்புன்னு தெரியதை பத்தியாட்டி நம்ம வாட்டி. எடி பேச மாட்டேன் முட்டி, நீ தான் முட்டி பேசணும் சரியாட்டி.
Jingle bell jingle bell.
Eddy தாத்தா வாராரு, கதிர விட போறாரு வாடிட்டி. சவன் இவ்வளோ வச்சுக்கிட்டு எடி அந்த பாட்டு பாடு, சிங்கிள் பெல் வேண்டாம்.
ஆ தாத்தா வராரு, கதற ஓட போறாரு, சேதர ஓட போறாரு, கிறிஸ்மஸ் தாத்தா வராரு, போங்க ஆச்சி.
இருட்டி யோகிக்கிட்டு இருக்க முட்டிங்க சவ எங்க வெளியே வர மாட்டேங்கிற பத்து நாள்.
ஏக்கா கிறிஸ்மஸ் தாத்தா வராரு, கதற ஓட போறாரு. ஏங்க என்ன தாத்தா வந்துட்டாரு, கிறிஸ்மஸ் தாத்தா வாங்க சீக்கிரம் பைசா எடுத்துட்டு.
இருட்டி எங்க வச்சேன்னு ஓர்மையில தேடிட்டு இருக்கேன்.
யாச்சி யாச்சி
என்னடி பைசா எவ்வளோ ரூபா? எட்டி ஒரு இருபதாயிரம் ரூபா வாங்கி காட்டி, ஒரு கடை இருக்கு கொடுத்து முடிச்சிருவேன்.
இருபதாயிரம் வாங்க மோர. அவரு ஐநூறு ரூபா தரதுக்கே அழுது பிடிச்சி போறாரு. சரி வாடகைக்காவது தேர்மணி கேட்டு வச்சிருக்கேன். யாச்சி நீங்க வாயை திறந்துடவே திறந்துடாதியோ. கீதாக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்து கிறிஸ்மஸ் தாத்தா இது பண்ணி வச்சிருக்கேன். அது வேற கதை. நீங்க மட்டும் வாயை திறந்துடாதியாச்சி. என்ன நடந்தாலும் வாயை மட்டும் திறந்துடாதியோ. கண்டுபிடிச்சிட்டாரு செத்தேனா.
எடி துறக்க மாட்டேன் மட்டும் சொல்லி தாவிட்டு வச்சிருக்க. அவ தான் பாட்டு பாடுவா, எல்லாம் அவளே பேசிக்கூட, நீ பேசாம இருட்டி நான் பார்த்துக்கிறேன். எப்படி பாட்டு இவளை கீழே பாடுடி.
ஏங்க சீக்கிரமுங்க. கிறிஸ்மஸ் தாத்தா வராரு, பைசா வாங்க போறாரு, வராரு வராரு, கிஃப்ட் தர போறாரு.
ஏடி பைசா எங்க வச்சு இந்த சீப்பையில அனுப்பட்டுமா?
சீப்பேலையா? ஏங்க அவர் வெளிநாட்டு தாத்தாங்க, அவருக்கு சீப்பெல்லாம் சரி வருமானு தெரியும். எனக்கு அனுப்பிவிடுங்க, இல்லைன்னா நான் வேணா அனுப்பிவிடுதேன்.
உனக்கு எப்படி டி அவருக்கு நம்பர் தெரியும்? யாரு டி தள்ளு, அவருக்கு தாத்தாவை முதல் பார்த்துட்டு வரேன்.
ஐயோ ஆச்சி வாயை திறந்து காட்டி கொடுத்துட கூடாது. கிறிஸ்மஸ் தாத்தா சீப்பேல நாங்க பைசா அனுப்புதன்னா கையில சில்லறை இல்ல, எங்க வச்சாருன்னு ஞாபகம் இல்ல. சீப்பேலன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் அனுப்பு அனுப்பலாங்க.
கெட்டி வச்சிருக்கேன், ஐநூறு ரூபா அனுப்புதேன்னு சொல்லுதம்ல.
அனுப்புங்க அண்ணே. நல்ல வசதியான தாத்தா எனக்கு ஐயாயிரம் ரூபாய் தந்திருக்காரு கொட்டடிக்கிறதுக்கு.
வசதியான தாத்தானா எதுக்கு இப்படி பைசா பிரிக்காரு? கிஃப்ட் எல்லாம் தருவாரு கிறிஸ்துமஸ் தாத்தா, எனக்கு என்ன கொண்டு வந்திருக்காரு?
அது வர வழியில தீந்துட்டுனே, நாடு விட்டு நாடு வந்துட்டு இருக்காரு. நடந்தே வந்தாரா தீந்து போச்சு. நீங்க பைசா அனுப்புங்கண்ணே, அவைய பொறவு தருவாவ.
கிறிஸ்மஸ் தாத்தா என்ன வாயவே திறக்க மாட்டேக்காவ. கிறிஸ்மஸ் தாத்தா பேசுங்கோ.
ஐயோ ஏங்க அவரு இங்கிலீஷ்ல பேசுவாரா இருக்குமிங்க, நீ சும்மா இருயுமே. அது ஒண்ணும் இல்ல, நீங்க போங்க, நான் ஜிபே பண்ணி விட்டுறேன்.
ஏ நல்லா பாடுதாரட்டி. கிறிஸ்மஸ் தாத்தாக்கு தமிழ் பாட்டு தெரியுமோ?
தாத்தா வராரு, கல்ல விட வராரு, செல்ல விட வராரு.
கிறிஸ்மஸ் தாத்தா ஏட்டி பத்ராளி எங்கேயோ தாத்தா கூட ஒரு பாட்டு பாடுங்க பாப்போம்.
சும்மா இருங்க, வேண்டதை நீங்க கிளம்புங்க. ஐயோ இந்த ஆச்சி வாயை வச்சுட்டு இருக்க மாட்டுக்கு போறாங்களா பாரு. நீங்க போங்க ஆச்சி. தாத்தா
என்ன சொன்ன ஆச்சுன்னா இது பாப்போம் குறை. தாத்தா ஒரு பாட்டு பாடுங்க பாப்போம்.
அதெல்லாம் நான் பாட மாட்டேன், பேச மாட்டேன்.
யாச்சி சும்மா இருங்க. என்ன நான் தான் பாடுவேனே, தாத்தா வராரே.
இல்ல இல்ல தங்கச்சி இல்ல இல்ல இது சரிப்படலையே எனக்கு. ஏதாவது மொட்டாச்சி இந்த பின்னாடி ஏதோ உழுவு பாருங்க.
என்னட்டு உழவு? ஏட்டி கீழே என்னட்டு உழவு?
ஐயே யாச்சி மாட்டு நீ ஆச்சி.
விட்டுட்டு வராது. பத்து நாள் வந்துட்டு சும்மா போயிட்டு வர உடனே பிரியாணி பண்ணணும்.
என்ன டீ இதெல்லாம்? ஏட்டி இது என்னது டீ? ஏட்டி உனி பொய் சொல்லுது ஒரு நியாயம் வேண்டாமா டீ? இது என்னது டீ இது? பிராங்கு பண்ணுன அவளை. பிராங்குனா என்னது? ஏ பேதியில பொண்ணவள இவ்வளவுக்கு ஐநூறு ரூபா பிரிச்சு கொடுக்கறது கேட்டு நீ என்கிட்ட வந்து நின்று நாடகம் நடிச்சிட்டு கிடந்த. கிப்புட்டு தருவாவள, வீடு தருவாவ, லட்சக்கணக்கில் பணம் தரு மாறிய வச்சு நல்ல வேலைக்கு பைசாவை தரல. பொம்பளையாட்டி நீ எல்லாம் மவளை வீட்டு நடையில நின்றது ஓடி அவளுக்கு கூடயே கிளவி இருக்கும் உங்களுக்கு.
ஏங்க
எங்க போனா இருக்கு மொபைல வாயோடி வச்சு புடதி வாக்கில தட்டுனேன்னு வைக்க மூஞ்சி தெரிச்சிரும் பேரு மரியாதைக்கு.
சோ, அந்த ஆச்சிட்ட வாயை திறக்காதீங்கன்னு சொன்னோம். கோவத்துல போறாரு, நீ வந்து கிடந்து ஆடி தள்ளுவாரே. கிழவி, இது இதுகளுக்கு ஒரு நல்ல ஐடியா சொன்னது தப்பா போச்சு. ஐயோ, சரியா இருக்குது.